Praise the Lord. மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 2:14. Now thanks be to God who always leads us in a triumph in Christ and through us diffuses the fragrance of his knowledge in every place. 2 Corinthians 2:14. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நம் மூலமாக அவரை அறிகிற அறிவை வெளிப்படுத்துவார். நாம் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கும் கெட்டு போகிறவர்களுக்கும் நற்கந்தமாக இருக்கிறோம். அதாவது சுகந்த வாசனையாக இருக்கிறோம். நாம் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாக இருக்க வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறார். எது நம் வாழ்வில் அவர் விரும்புகின்ற அல்லது ஏற்றுக்கொள்கின்ற வாசனையாக இருக்கும்? நாம் பேசுகிற வார்த்தைகள் தேவனால் அருளப்பட்டு சத்தியத்தின்படி இருக்க வேண்டும். அது தேவனுக்கு நற்கந்தமாக இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் உகந்த வாசனையாக இருக்கும் என்று ஏசாயாவில் வாசிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாரிடத்திலும் அன்பு கூறுவது சுகந்த வாசனையாக இருக்கும் என்று எபேசியரில் வாசிக்கிறோம். இவ்வாறு இருக்கும்போது தேவன் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். God bless you.